நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலைராமன் தோள்வலி கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. ஒரு ஒரு நாளும் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு அன்றைய பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்த்துன்னு வரோம். அந்த வகையில் இது விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் வியாழக்கிழமை, ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, வளர்பிறை தசமி திதி, ஹஸ்த நட்சத்திரம் இன்னைக்கு முழுவதுமே இருக்கு. சந்திராஷ்டமம் கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு. இன்றைய நாளுடைய ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேட்டால், இது வந்து கங்கா ஸ்நானம் பண்றது இன்னைக்கு ரொம்ப நல்லது. அதாவது பாபஹர தசமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாபஹர தசமிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த பேர்ல இருந்தே நமக்கு புரியும். நாம் செய்த பாவங்களிலிருந்து அதற்கு உண்டான ஒரு விமோச்சனமாகவும் அந்த தவறுகளுக்கு உண்டான ஒரு பிராயச்சித்தமாகவும் நம்ம வந்து இன்னைக்கு நதி நீர்நிலைகளில் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. பூமிக்கு வந்து கங்கையானவள் இந்த பூமிக்கு விழுந்த நாள், பூமிக்கு அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். பூமியில் அவள் பாய தொடங்கிய நாள் அப்படிங்கிறது இந்த இதை வந்து கங்கா தசரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பத்து நாட்களையுமே வந்து ரொம்ப விமரிசையாக கொண்டாடுவாங்க. கங்கை வந்து பூமிக்கு தோன்றி மனிதர்களுக்கு அருள் பாலித்த நாளும் இதுதான். இப்போ இன்னைக்கு கிரக நிலைகள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கன்னியாராசிக்குள்ள சந்திரன் நுழைஞ்சிருக்கார், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இன்று பிறந்த நாள் காணக்கூடிய ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இறைவனிடம் உங்களுக்காக எங்களுடைய பிரார்த்தனைகள். நீங்கள் எண்ணிய செயல்கள் எல்லாமே நல்ல வகையில் ஈடேறணும், குடும்பத்தோட ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்திக்கிறோம். itamilthaai சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள், என் சார்பாகவும். இப்போது இனி ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு ஒரு போனஸாக என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டால், அன்றைய நட்சத்திரம், அன்றைய பிறந்த நாள் காண்பவர்களுக்கு முத்தான மூன்று கருத்துக்கள். அதாவது உங்களுடைய நட்சத்திரம் என்னவோ அன்னைக்கு, இப்போ இன்னைக்கு வந்து ஹஸ்த நட்சத்திரம் இல்லையா, இன்னைக்கு யாருக்கெல்லாம் பிறந்த நாளோ அவர்களுக்கு வந்து தெய்வ அனுகூலம் பெறுவதற்கு என்ன வழிபடணும், எந்த சுவாமியை நீங்கள் பிடிச்சிக்கணும், உங்களுடைய காரியம் நல்லா நடக்கணும்னா இந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் நல்லா பிடிச்சிருந்தாலே போதும் அப்படின்னா அது எந்த தெய்வம். அப்புறம் நீங்கள் அதிர்ஷ்டகரமாக உபயோகிக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிம்பல்னு சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது ஒரு சின்னம், ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சின்னம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த சின்னத்தை நம்ம எங்கே பயன்படுத்த போகிறோம்னு கேட்டால், ஏதாவது ஒரு ஸ்டிக்கர் ஃபார்மில் ஒட்டி வச்சுக்கலாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்துலேயோ அதை வந்து ஒரு படம் மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். இல்லை அன்றாடம் நீங்கள் கையில் எடுத்துன்னு போகக்கூடிய பொருட்களாக கூட அது இருக்கலாம். ஸோ அதை வந்து ஒரு அதிர்ஷ்ட சின்னமாக நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அடுத்தது, எந்த மலர் கொண்டு இறைவனை பூஜிக்க வேண்டும். இறைவனை கும்பிடுறோம்னு சொல்லிட்டோம், எந்த தெய்வத்தை கும்பிடணும், என்ன மலர் கொண்டு பூஜிக்க வேண்டும், அடுத்து அடையா அதிர்ஷ்ட சின்னம் என்ன, இது மூணு உங்களுக்கு வந்து நிறைய சொல்லலான்னு இருக்கேன். இப்போ முதல்ல மூணு மூணு மட்டும் சொல்லிகிட்டே வரேன். ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த உள்ளங்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஹஸ்தம்னா கைன்னு அர்த்தம். இந்த உள்ளங்கை அந்த சின்னத்தை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அந்த கை சின்னம் இருக்கிற மாதிரி உள்ளங்கை அந்த ரேகையுடன் கூடிய வலது கை அது தெரிகிற மாதிரியான ஒரு படத்தை நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். அது உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக அமையும். அதே நேரத்தில் தியான நிலையில் தியான கோலத்தில் இருக்கக்கூடிய சிவனை, இப்படி கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணுவார் இல்லையா, அந்த கோலத்தில் இருக்கக்கூடிய சிவனை வெண்தாமரை மலர் கொண்டு வழிபாடு செய்யலாம். அது என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், கேட்டை நட்சத்திரம் வர நாளில் நீங்கள் இந்த மாதிரி சிவன் கோவிலுக்கு தியான கோலத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு நீங்கள் போய் இந்த மாதிரியான வெண்தாமரை மலரை கொண்டு நீங்கள் கேட்டை நட்சத்திரத்து நாளில் பூஜை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டியவை கிடைக்கும். ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசில் வச்சுட்டு நீங்கள் ஒரு தடவை பண்ணி பாருங்கள், கைமேல் பலன் கிடைக்கும். அடுத்தது இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். மனம் நிறைந்து இருக்கும் உங்களுக்கு. பல பேர் வந்து வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், இன்னும் பதிலே வரலன்னு சொல்லி ரொம்ப மனம் சோர்வோடு இருப்பீங்க இல்லையா? உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு நல்ல குட் நியூஸ் வரும். அதனால ஸ்வீட் எடுத்து வச்சுட்டு கொண்டாடுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு வேலை தேடுறவங்களுக்கு வேலைக்கு உண்டான விஷயத்துல என்ன கம்யூனிகேஷன் இருந்ததோ நல்ல செய்தி உங்களுக்கு ஒன்று வந்து சேரும். அதே போல் நிறைய பேர் வந்து ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு லோன் ப்ராசஸ் ஆகின்னு இருக்கும். அதுக்கு இன்னும் வந்து அதோடைய அந்த கிளியரன்ஸுங்கிறது கிடைக்காமலோ இல்லை வேறு ஏதாவது நிறைய அந்த சாங்ஷன் ஆகிறதுக்கு உண்டான லெட்டர்ஸில் அந்த டாக்குமெண்டேஷனில் ஏதாவது பாக்கி இருக்குது, அதை கொண்டு கொடுத்தா தான் எனக்கு கிடைக்கும், அதை கொடுத்துட்டு நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நிலைமையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி சுப செய்தி வந்து சேரும். அதனால வேலைக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு வேலை கிடைக்கும், லோன் சாங்ஷன் ஆகும். உங்களுக்கு படிக்கிறதுக்காக அடுத்த இடத்துல சேர்றதுக்கு யாராவது முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல இனிமை தரக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைகிறது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு பிரயாணங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் நீங்கள் யாரையாவது போய் சந்திக்க போறீங்க அப்படின்னா அவங்க அந்த இடத்துல இருக்காங்களா, கரெக்டான நேரத்துக்கு நம்ம கிளம்புறோமா, தேவையான பொருட்களை எடுத்துட்டோமா, மறக்காமல் நம்மளுடைய என்ன அத்தியாவசிய தேவைகள் என்னவோ அதை கரெக்டாக கையில் வச்சுருக்கோமா, அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அடுத்தது அலைச்சல் திருச்சலோட தான் இன்றைக்கி உங்களுக்கு காரியம் முடியும். அப்படியுமே நீங்கள் போய் ஒருத்தரை சந்திக்க போறீங்கனாலும் உங்களை பத்து மணிக்கு பார்க்க வரேன்னா அவர் அங்கே பதினொன்றைக்கு தான் வருவார். ரொம்ப நேரம் உட்காந்து உங்களுடைய பொறுமையே போயிடும். ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் மனம் தளரக்கூடாது. அடுத்தடுத்து உங்களுடைய காரியங்கள் மத்தியானத்துக்கு மேலே ரொம்ப நல்லாவே நீங்கள் எடுத்து மலமலன்னு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்சம் உங்களுடைய கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு ஒரு போராட்டம் இருக்கும் உங்களுக்கு. நம் ஏன்னா நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு நம்ம சரியான நேரத்தில் அங்கே இருப்போம். ஆனால் நமக்கு நடக்க வேண்டியது சரியாக நடக்காதனால இன்னொருத்தருக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமைக்கு இருப்போம். அங்கே ஒரு தர்ம சங்கடமான சூழல் உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்கள் இன்னைக்கு சமாளிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. குழந்தைகளை பற்றின கொஞ்சம் கவலை வரும் மனசில், இது அவங்க என்ன செய்ய போகிறாங்க, எது செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பற்றின ஒரு கவலை இருந்திருக்கும். அது போக போக மத்தியானத்துக்கு மேலே எல்லாமே சரியாயிடும். குழந்தைகள் வகையிலும் இருந்த அந்த குறைபாடுகள் நீங்கி ஓகே உங்களுக்கு இது சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரியோ ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்களும் மாறுதல்களும் நடக்கும். அது கன்ஃபார்ம்டு. அதனால நீங்கள் மனசில் இருக்கிற குறைகள் வந்து உங்களுக்கு அது நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னே சொல்லலாம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு உணவு கட்டுப்பாடுங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படக்கூடிய நாள். ஏன்னா கொஞ்சம் பசியிலையோ இல்லை ஒரு அவசரத்திலேயோ சரியாக ஒரு உணவை கவனிக்காமல் நமக்கு அது ஒத்துக்காதுங்கிறது கூட தெரியாமல் சில சமயம் அவசரத்தில் சாப்பிட்ருவோம். அதனால அதை வந்து கொஞ்சம் அதாவது சரியாக குக் ஆகாமலோ சரியாக சமைக்கப்படாததோ அந்த மாதிரி ஏதோ ஒரு குறைபாடோடு நம்ம அந்த உணவை சாப்பிட்டு அதனால நமக்கு பிரச்சனை. அதனால இன்னைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். அதாவது உணவு வந்து வயிற்றுல போய் ஒரு புண்களை உண்டாக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரியான நிலைமை, அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி இன்னைக்கு நீங்கள் வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக போராடுவீர்கள். நீங்கள் போகிற இடத்துல உங்களோட வேலை நல்லா நடக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை நல்லா இருக்கும். அதிலலாம் எந்த விதமான பிரச்சனைகளுமே வராது. இன்னொன்று, அதாவது வருமான பாவகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குது. தனஸ்தானம்ங்கிறது வந்து உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் தரப்போகிறது கிடையாது. நல்ல தகுதிக்கேற்ற வேலை, வேலைக்கு மனநிறைவான சம்பளம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய நிலைமை இப்போ போயின்னு இருக்கு. கடல் கடந்து வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து உங்களுடைய இதுவரை இருந்து உங்களுடைய நிலைமை மாறி நீங்கள் வேலை செய்கிற இடத்திலும் சரி, தொழில் ஸ்தாபனமாகட்டும் அங்கேயும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உங்களை வந்து அடுத்தவங்க பார்க்கக்கூடிய விதமே கொஞ்சம் மாறி இருக்கோ அப்படின்னு உங்களுக்கே மனசில் உணரக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமையிறது. அப்படிதான் நம்ம இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா அப்படிதான் சொல்லணும். அடுத்தவங்க வந்து உங்களை பார்க்குற விதம் மாறும், ரொம்ப மரியாதையாக பார்ப்பாங்க. இந்த இந்த பாசிட்டிவ் நோட். அதனால நீங்கள் ரொம்ப மனசு வந்து ரொம்ப தெளிவாகவும் இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமிதமாகவும் நீங்கள் உணர்வீர்கள். கடல் கடந்து போய் வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொண்டு யாராவது இந்த பிஹெச்டி டிகிரி படிக்கிறது, போஸ்ட் டாக் படிக்கிறது, இந்த மாதிரிலாம் போவாங்க இல்லையா? கடல் கடந்து ஆராய்ச்சி படிப்புக்காக போகிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப அருமையான காலகட்டம். அதற்காக யாராவது காத்துட்டு இருக்கீங்கன்னா கூட என்னெல்லாம் உங்களுக்கு கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் என்னெல்லாம் வரணுமோ, டாக்குமெண்ட்ஸ் எதெல்லாம் கிளியர் ஆகணுமோ அது எல்லாமே உங்களுக்கு நடந்து முடிந்து கூடிய சீக்கிரம் நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் உங்களுடைய படிப்பை கண்டினியூ பண்ணுறது அப்படிங்கிறது அவசியமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாளும் அமைந்திருக்கிறது. அதற்கு உண்டான ஒரு நேர்மறையான ஒரு பாசிட்டிவான அறிகுறிகள் தென்படக்கூடிய நாள் இது அப்படின்னே சொல்லலாம். கடகராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் வந்து பிஸி அஸ் அ பி அப்படின்னு சொல்லிட்டு தேனி மாதிரி சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுட்டே இருப்பீங்க. காலம்புரை எழுந்ததுலேருந்து ராத்திரி தூங்க போகிறதும் ரொம்ப நேரமாகும் உங்களுக்கு இன்னைக்கு. ஏன்னா back to back phone calls, meetings, assignments, அது இதுன்னு ஓட்டமாக ஓடின்னு இருப்பீங்க. காலில் சக்கரம் கட்டாத குறை தான். ஏன்னா கா அதாவது காலையில் எழுந்ததுலேருந்தே உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுடைய தேவை எங்கெல்லாம் இருக்கோ அந்த மாதிரியான சூழ்நிலை தான் உங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லாகவே இருக்கும். அதனால நீங்களும் ரொம்ப சுறுசுறுப்பாகவே சந்தோஷமாகவே நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்திலையும் ரொம்ப சந்தோஷமாக இன்னைக்கு வேலை எடுத்து நீங்கள் செய்வீங்க. வேலை செய்கிற இடத்துல நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. தொழிலில் எப்படின்னா அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் வந்து குமியும். அதனால அதுவே வந்து நமக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு நிறைவு இல்லையா? நமக்கு அது ஒரு கமிட்மெண்ட் கிடச்சிருது அப்படிங்கும்போது ஒரு ஃபினான்ஷியலில் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அசர்டன் பண்ணுற மாதிரி தானே அது இல்லையா? அது ஒரு ஷியூரிட்டி கொடுக்குறது இல்லையா? உங்களுக்கு பண வரவு கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மாத ஆரம்பமே உங்களுக்கு வந்து ரொம்ப அமக்கலமாக இருக்கும். அதனால கவலையே பட வேண்டாம் கடகராசிக்காரர்கள். எப்பயுமே பிரயாணங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியம். ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. எப்படி பணம் வருதுன்னு தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இன்றைக்கி பணம் வந்து பாக்கெட்டை நிரப்பிண்டே இருக்கும். அதனால நீங்கள் ரொம்ப சந்தோஷமாகவே இருப்பீங்க. ஏன்னா அந்த பற்றாக்குறை அப்படிங்கிறதுலேயே வந்து கொஞ்ச நாள் கொஞ்சம் மாதங்களாகவே நீங்கள் ஓட்டின்னு இருந்தீங்க. இந்த பிஸ்னஸை நான் நடத்துவேனா இல்லை இதை வந்து முழுக்கு போட்டு மூடி வச்சுட்டு தான் நான் போக போகிறேனாங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாத நிலமையில இன்றைக்கி போய் உட்காரோம். நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை தொழில் நிறுவனத்துலையோ நம்ம உட்காரோம். இன்றைக்கி பொழுது ஓடுறது, நாளைக்கு நம்ம இதை திறந்து வச்சு வேலை செய்வோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பகமே இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் நிறைய பேர் உங்களுடைய நாட்களையும் மாதங்களையும் கடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிற ப்ரெஷர்லாம் வந்து உண்மையிலே நம்மளால கேட்டால் நமக்கு பிபி ஏறிடும். அந்த மாதிரியான ஒரு கஷ்டமான நிலைமையில தான் அவங்க இருக்காங்க நிறைய பேர். அதுவும் தசாபுக்திகள் ஓரளவு கை கொடுத்ததுன்னா அவங்க வந்து காப்பாற்றப்படுகிறார்கள். அதர்வைஸ் சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சோதனையான காலம்தான். ஆனால் இன்னைக்கு வந்து உங்களுக்கு தனலாபங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அமோகமாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு இந்த வழி இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நமக்கு பணம் அந்த பெண்டிங் இருக்கிறதெல்லாம் வருமா அப்படின்னு நமக்கே நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் அவங்க எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. யார்கிட்டாவது கைமாத்தா நீங்கள் கொடுத்திருந்த பணமாகட்டும், யாருக்காவது ஒரு கடனாக கொடுத்து இது வரவே வராது அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம் தான். இன்னைக்கு நாள் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது உங்களுக்கு. அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு ராசிக்குள்ளேயே சந்திரன் வர, சந்திரன் வந்து சுயசாரத்தில் ஹஸ்த நட்சத்திரம் சாரம் வாங்கி தான் இன்னைக்கு பிரயாணம் பண்ணுறார். இன்னைக்கு நாள் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப என்ன சொல்லுவாங்க, சந்தோஷத்துடைய எல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப ரொம்ப மனம் குதூகலமாக இருக்கும். சூப்பர்லேட்டிவ் டிகிரி என்னவோ அதை வச்சு சொல்லிக்கோங்க. ஏன்னா உலகமே நமக்காக தான், எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக நடக்கிறது, நம்ம மனம் போல எல்லாமே போகிறது, உலகம் எவ்வளோ நல்லா இருக்குது, மனுஷங்க எவ்வளோ நல்லா இருக்காங்க, இவ்வளோ நல்லவங்களாம் இருக்காங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கே எல்லாமே ரொம்ப நேர்மறையான சிந்தனைகள் இன்னைக்கு ரொம்ப தலை தூக்கி இருக்கும். அப்போ அது வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலும் அது வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால மனமும் உடலும் மிகுந்த புத்துணர்ச்சியுடன் இருக்கும். ஆக்கப்பூர்வமான பல காரியங்களை இன்னைக்கு மிக மிக சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மற்றவங்கள விட நீங்கள் ரொம்பவே நல்லா அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவீங்க. அதனால உங்களுக்கு வேலை செய்கிற இடத்திலும் நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கும். தொழில் நீங்கள் நடத்தக்கூடிய தொழிலிலும் உங்களுக்கு வந்து அது ரொம்ப ஒரு லாபத்தை நோக்கி உங்களை திசை திருப்புவதாகவே அமைந்திருக்கும். புதிய புதிய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு வரும். இந்த மாதிரியான யுக்திகள்லாம் நம்ம வியாபாரத்தில் புகுத்தி இந்த வியாபார தந்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் கையாண்டு பலவிதமான லாபங்களையும் நீங்கள் இன்னைக்கு சேர்த்துப்பீங்க. ஆனால் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயம் வரும்போது கொஞ்சம் அந்த ஒர்க்கஹாலிக்னு சொல்கிறோம் இல்லை, ஓவராக வேலை மட்டுமே செய்து கொண்டிருப்பவர்கள், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிண்டு உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காமிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியவே பார்த்துட்டு இருக்கார். ஏழாம் இடத்துல உட்கார்ந்துட்டு ராசியை பார்க்குறார். அவர் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் சுக்கிர பகவான் தான் இல்லையா? லக்னாதிபதியும் அவரே, அஷ்டமாதிபதியும் அவரே. பொதுவாகவே நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் வரும் இல்லையா, அதை தவற விடக்கூடியவர்கள்னு சொன்னால் அதில் துலாம் ராசிக்காரர்களும் மூத்தவங்க. நல்ல உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், ஆனால் நமக்கு வந்து கண்ணை மறைச்சிடும், நம்ம அதை பார்க்க மாட்டோம். அதில் இருக்கக்கூடிய நல்ல அந்த வாய்ப்பு வந்து யாருக்குமே கிடைக்காதே, நமக்கு வந்து அத்தி புத்தாப்பில் கிடைச்சிருக்கேங்கிறத அந்த ஒரு பாயிண்ட்டை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமோடு இருக்க வேண்டிய நாள் இது. எப்பயுமே அடுத்தவங்களை நீங்கள் சந்திக்கும் போது நம்ம அதாவது கிவ் அண்ட் டேக் அப்படிங்கிறதுல தான் நீங்கள் இருக்கணும். இன்னைக்கு நாளும் அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் உங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய லக்ன பாவகம் ஏழாம் பாவகம் இதுதான் இயங்கும். அப்போ என்ன ஆகும், நீங்கள் அடுத்தவங்களுக்கு என்ன கொடுக்குறீங்க, what you give and what you take. அப்போ அந்த ரெசிப்ரோகேஷன் இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அதை வந்து உங்கள் மனதில் ஒரு கவனம் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. அடுத்தவங்க நீங்கள் என்ன விதமான எண்ணங்களோட நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அதே விதமான விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்து சேரும். அதனால நீங்கள் வந்து மனதில் ரொம்ப இன்னைக்கு ஒரு கிராட்டிடியூடோட இருப்பீங்க. மனதில் ஒரு நன்றி உணர்ச்சி இருக்கும் உங்களுக்கு. நமக்கு வந்து அடுத்தவங்க மூலமாக இவ்வளோ நல்லதெல்லாம் நடக்கிறதே, நமக்கும் நல்ல காலம் பிறந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நன்றி உணர்ச்சி ம மனதில் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தெய்வ சிந்தனை மேலோங்கும். சில பேருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கோவிலுக்கு போனேன், இந்த மாதிரி ஒரு தரிசனம் எனக்கு இதுவரை கிடைச்சதே இல்லை அப்படிங்கிற மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கின்றது. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு சில நல்ல விஷயங்களையும் கேள்விப்படுவீங்க, சில சுமாரான விஷயங்களும் உங்க காதுக்கு வரும். அது வந்து உங்களுடைய பூர்வீக சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், அப்பாவை பற்றின விஷயமா இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு வெளி மாநிலமோ வெளியூர்ல இருந்தோ உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு தகவலாகவும் இருக்கலாம். உயர்கல்வி சம்பந்தமாக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல விஷயம் உங்கள் காதுக்கு வந்து சேரும். உங்களுக்கு அதன் மூலம் சந்தோஷமும் குதூகலமும் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த கோர்ஸ் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷப்படலாம். புதிய வேலைவாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்கும் இது நல்ல ஒரு செய்தியை கொண்டு வரக்கூடிய ஒரு நன்னாளாகவே அமைந்திருக்கின்றது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் சின்ன சின்னதாக அந்த நரம்பு சம்பந்தமான உபாதைகள், ஒரு பக்கம் கழுத்து வலிக்கிறது, இல்லாட்டி கால் முட்டி ஒரு பக்கம் வலிக்கிறதுங்கிற மாதிரியான அந்த ஒரு சைடு மட்டும் வலிக்கும் இல்லையா, அந்த ஒரு வீக்னஸ்னாலேயோ சில பிரச்சனைகள்னாலேயோ அந்த மாதிரியான உபாதைகள் உங்களுக்கு வரும். இத்தனை நாள் நல்லா தானே இருந்தேன், திடீர்னு இது என்ன வலி அப்படிங்கிற மாதிரி சில ஒரு அசௌகரியங்கள் ஏற்பட்டு மறையக்கூடிய நாள் தான். பெருசாக தொந்தரவு எதுவும் பண்ணாது. ஏன்னா நான்காம் இடத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது குரு பகவானுடைய பார்வையும் படுறதுனால சுகத்தை கெடுப்பதற்குண்டான வேலையை ராகு செய்தால் கூட குரு பகவானுடைய பார்வை பலத்தின் மூலமாக நீங்க தப்பிச்சுப்பீங்க. அதனால அதுல வந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். எப்பயுமே ஹெல்த் மேல ஒரு கண்ணு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி தாயாருக்கும் உங்களுக்குமான அந்த கருத்து பரிமாற்றங்கள், அதுல வந்து சின்ன சின்ன ஒரு கம்யூனிகேஷன் கேப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தகவல் பரிமாற்றத்துல வந்து ஒரு தடையோ ஒரு ஒரு விலகலோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு தொழில் நீங்க பண்ணக்கூடிய முதலீடுகள், தொழிலில் உங்களுடைய முதலீடுகள், அதை பத்தி தான் உங்க மனது இன்னைக்கு யோசிச்சுட்டே இருக்கும். இதுல வந்து இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவோமா, இவங்களை பார்ட்னரா சேர்த்துக்கலாமா, இன்னும் சொல்ல போனா அந்த கூட்டு வியாபாரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து ஒத்து போகுமா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக பண்ணுறதை விட பார்ட்னர்ஷிப்பில் பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப தீவிரமாக யோசிப்பீங்க. அதற்கு தகுந்த ஒரு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் கலந்து ஆலோசனை பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் தகுந்த நபர் தானா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை செய்வது மிக மிக நல்லது. மற்றபடி இப்போ நீங்கள் புதிய முயற்சி செஞ்சால் அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவான பலன் தான் கொடுக்கும். இருந்தாலும் நீங்கள் அதை வந்து ஒரு ஒரு எச்சரிக்கையோடு அதை நீங்கள் அணுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் போய் எங்கே உட்காந்துருக்காருன்னா ஏழாம் இடத்துல, அது உங்களோட பாதகஸ்தானம், அதை மனசில் வச்சுக்கோங்க. அதனால தான். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவான் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே அங்கே வந்துருவார், பாதகஸ்தானத்துக்கு வந்துருவார். அதாவது குருவோட வந்து சேர்ந்து உட்கார்ந்துருவார். அப்போ உங்களுடைய ராசிநாதனும் பாதகாதிபதியும் சேர்ந்து பாதகஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தான் அங்கே கேம். அதனால இனி வரக்கூடிய சூழ்நிலைகள்ல நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள்ல அந்த யார் கூட உங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் ஏற்படுறது அப்படிங்கிறதுல நிறைய மாற்றங்கள் இருக்கும். புதிய சூழ்நிலை, புதிய நபர்கள், புதிய மனிதர்கள் அப்படின்னு உங்களுடைய அந்த சொசைட்டல் செட்டப்பே மொத்தமாக மாறப்போகிறது. அதனால நீங்கள் அதில் வந்து ரொம்ப ஒரு எல்லாத்துக்குமே நம்மளுடைய மனதையும் எண்ணங்களையும் நல்லா ஓப்பனாக வச்சுக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம. அந்த மாதிரி எப்பயுமே அடுத்தவங்களுடைய கருத்துக்களுக்கும் வரக்கூடிய அந்த சூழ்நிலை மாற்றங்களுக்கும் நம்மளை ஏ அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கணும். அந்த மாதிரியான ஒரு மனநிலையில உங்களை நீங்கள் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடியதாகவே அமைந்திருக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு பார்ட்னர்ஷிப், அதாவது கூட்டு முயற்சி, கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், இது எல்லாமே நல்ல சக்ஸஸ் கொடுக்கும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகிறதுங்கிறத வந்து ரொம்ப தீவிரமாக யோசிப்பீங்க. அதற்கேற்ற அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய கூட்டாளிகளும் அமைவார்கள். அவங்க மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான அடுத்த பிளானிங் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுவீங்க. புதிய முதலீடுகள் செய்வதற்கும் நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. அந்த மாதிரியான திட்டங்கள் உங்கள் மனதில் நீங்கள் அதை வந்து வகுத்து கொண்டு அதை நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிப்பீர்கள். அதற்கு உண்டான ஒரு அருமையான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்தது என்னன்னா, நமக்கு வர லாபம் அடுத்தவங்க மூலமா, அது வந்து பணமாகவும் வரலாம். இன்னும் சொல்ல போனா அடுத்தவங்க மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் வந்து ஒரு சந்தர்ப்பமாகவும் அமையலாம், ஒரு அருமையான வாய்ப்பாகவும் இருக்கலாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கான்டாக்ட், ஒரு தொடர்பு, ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னா அவர் மூலமா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் உங்க கைக்கு வந்து சேரும். அவரால் டைரக்டா பிரயோஜனம் இல்லை அப்படின்னா கூட, பணம் அவர் கையிலேருந்து வரலைன்னா கூட அவர் உங்களுக்கு கை காமிச்சு விடுறாரு இல்லையா, அந்த ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே அருமையாக அமையக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கின்றது. அதனால இதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்திற்குள்ளேயே ராகு பகவான் உட்கார்ந்துன்னு இருக்கிறார். ராகு பகவான் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ரொம்ப ஒரு சூப்பர்லேட்டிவ் டிகிரியில் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லுவோம், மக்னானிமஸ் அப்படின்ற மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமான விஷயங்களை செய்யக்கூடியவர் ராகு பகவான். ஒரு மனுஷனை வந்து ரொம்ப பெரிய கோடீஸ்வரனா அர்த்தர ஒரு பா ஒரு ராத்திரிக்குள்ளேயே ஒரு மனுஷனை பெரிய கோடீஸ்வரனாக ஆக்குவதற்கும் அப்படியே அவனை கீழே ஒரு அதில் பாதாளத்தில் தள்ளி விடுறதும் வந்து ராகு பகவானாக தான் இருப்பார். அதனால் எப்படிப்பட்ட ரொம்ப நம் நம்மளால் தப்பிச்சு பிழைக்க முடியுமா அப்படின்னு நினச்சவங்களை கூட பெரிய ஒரு உச்சாணியில் ஏற்றி வைக்கிச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை ராகுவுக்கு உண்டு. இப்போ கும்ப ராகு வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லானவர். இப்போது உங்களை வந்து பிரம்மாண்டமான முயற்சிகளெல்லாம் செய்ய வைப்பார். அடுத்தவங்கெல்லாம் ரொம்ப யோசிக்கிற விஷயங்களையே நீங்கள் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஈஸியாக ரொம்ப சுழுவாக நீங்கள் அதை செஞ்சுட்டு போயிடுவீங்க. அப்போது உங்களுக்கு வந்து குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி லக்னத்துக்கு இருக்கிறதுனால ரொம்ப ஒரு வேலை செய்கிற இடத்துல இந்த காரியத்தை செஞ்சு முடிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு வந்து ஒரு அழகான ஒரு சொல்யூஷனை சொல்லி அதற்கு ஒரு தீர்வு கண்டு அருமையாக அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சிருவீங்க. நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் இருக்குது. அப்பா வகையில் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் உண்டு. பூர்வீக வகையில் வந்து ஏதாவது சொத்தெல்லாம் எனக்கு இப்போ என் கைக்கு வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் அதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிங்க. சீக்கிரமே மளமளன்னு நடக்கும். இது நாள் வரையிலும் கொஞ்சம் இந்த தடை தாமதங்கள்னு தடங்கல்கள் இருந்தது இல்லையா, அது எல்லாமே இப்போ சரியாகக்கூடிய காலகட்டமாக தான் அது இருக்குது. கணவன் மனைவி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ மனைவி பேரில் ஒரு சொத்து வாங்குறதோ இல்லை மனைவியும் நம்மளுமா சேர்ந்து ஒரு லோன் போடலாம், தனி ஆளாக நம்ம ஒரு லோன் போடுறதுக்கு ரெண்டு பேருமா சேர்ந்து கணவனோ மனைவியோ ரெண்டு பேர் பேர்லேயும் ஒரு லோன் எடுத்து ஒரு சொத்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தீர்மானமாக இறங்கி அதில் நீங்கள் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்குது. இதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் இன்றைக்கி கன்ஃபார்ம்டாக நீங்கள் எடுக்கலாம், தைரியமாக பண்ணுங்கள். மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மனதுக்கு பிடித்தவர்களுடைய சந்திப்பு நிகழும். பல பேருக்கு தன் மனதிற்கு பிடித்த தன்னுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான வாழ்க்கை துணையை அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய நாளாக கூட இந்த நாள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து பல பேர் வந்து இப்போது எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நாளை உபயோகப்படுத்திக்கோங்க. வீட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நல்ல க்ரீன் சிக்னல் கொடுத்துருவாங்க அம்மா அப்பா. அதனால் பெற்றோருடைய சம்மதம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்குன்னு சொல்லலாம். சந்திக்கக்கூடிய ந நபர்கள் புதிய மனிதர்களை நிறைய இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுறவங்களா ட்ராவல் பண்ணி போகிற ஆ ஆளாகவும் நீங்கள் இருப்பீங்க. புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். பல பேர் வந்து நீண்ட தூர பிரயாணத்தை மேற்கொள்வீர்கள். அது வந்து ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டுக்காக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு குடும்பத்தினர் எல்லோருடனும் சேர்ந்து ஒரு சந்தோஷமான தினங்களை கழிப்பதற்காகவும் இருக்கலாம். அதனால சின்ன ஒரு சுற்றுலா மாதிரி இந்த மாதிரி போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு. தகப்பனாருடன் உங்களுக்கு இருந்த மன வேற்றுமை, அந்த கருத்து வேறுபாடு அப்படின்னு சொல்லலாம், அதெல்லாம் மாறும். நம்ம ஒன்று நினைக்கிறோம், அப்பா வேற மாதிரி சொல்றாரே அப்படின்னு உங்களுக்கும் அப்பாவுக்கும் இருந்த அந்த ஒரு கேப் வந்து இன்னைக்கு குறையிறத நீங்களே உணர முடியும். அப்பா கிட்ட வந்து கொஞ்சம் மனம் விட்டு பேசுவீங்க. இல்லை என்னோட ஒப்பீனியன் இதுதான் அப்படின்னு அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்து சொல்லுவீங்க. அப்பாவும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில இருப்பார். ஏன்னா அப்பாக்கும் நமக்கும் உண்டான அந்த உறவு சிக்கல் தீரணும் அப்படின்னா ரெண்டு பேருமே அதை வந்து கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தால் மட்டுமே சில விஷயங்களை பேச முடியும் இல்லையா, யாராக இருந்தாலுமே.
அப்போ அதுக்கு உண்டான ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. அதனால சில குடும்ப சிக்கல்களை நீங்கள் வந்து பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இது அமைகிறது என்றே சொல்லலாம். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான பலன்களை விரிவாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.